வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது கையில் உள்ள ரேகைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதுவும் மனநிலை ரேகை என்றால் என்ன, அது எங்கே இருக்கிறது, நம்மளுடைய மனநிலையை எப்படி தெளிவாக கூறுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை ரேகையுடன் கீழ் செவ்வாய் மேட்டில் மேல் பகுதியில் தொடங்கி உள்ளங்கையில் இரு பிளவாக பிரிப்பது போல செல்லும் ரேகைதான் மனநிலை ரேகை என்று சொல்லப்படுகிறது. இதைதான் தலை ரேகை என்றும் சொல்வார்கள். இருதய ரேகை என்றால் இருதய ரேகைக்கும் இருதயத்திற்கும் சம்பந்தம் உண்டு என்று சொல்வார்கள். தலை ரேகை என்பதால் தலைக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டு என்று நினைத்துவிடக்கூடாது. அதனால்தான் இதை மனநிலை ரேகை என்று கூறுகிறார்கள். கையில் ரேகைகளில் எல்லாவற்றிலும் எதுவோ முக்கியமான ரேகையாக இருக்கிறது என்றால் அது இந்த ரேகையை சொல்கிறார்கள். மற்ற ரேகையிலிருந்து செல்கின்ற எந்த பலனையும் இந்த மனநிலை ரேகையை கணிக்காமல் சொல்லக்கூடாது. மனநிலை ரேகையை உன்னிப்பாக கவனித்து பிறகே பலன் சொல்ல வேண்டும். இந்த ரேகை பார்ப்பதற்கு அழுத்தமாக இருந்தால், மனநிலை ரேகை நன்கு அழுத்தமாக இருந்தால் ஒரு மனிதனின் ஆழ்ந்த சிந்தனையை தெளிவாக கூறுகிறது. அவருக்கு முன் யோசனையும் தைரியமும் சாமர்த்தியமும் நிர்வாகத்திறனும் கற்பனை திறனும் அறிவுத்திறனும் இவருக்கு அதிகமாகவே இருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. ரேகையை பார்த்து பலன் சொல்லும் பொழுது கையில் எந்த ரேகையில் எந்த பகுதியில் நமக்கு சந்தேகம் வந்தாலும் இந்த ரேகை அமைப்பை வைத்தே தீர்மானமாக பலனை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஒருவருடைய கையில் இந்த ரேகை மிக மெல்லியதாக இருந்தால் அவருடைய உள்ளங்கை மேடுகள் எவ்வளவு உயர்ந்து நல்லபடியாக அமைந்திருந்தாலும் சரி, பலன்கள் ஏற்படுவதில்லை. மேடுகள் சாதாரணமாக இருந்தால் இந்த ரேகை அழுத்தமாகவும் நன்றாகவும் அமைந்திருந்தால் மேடுகள் வாயிலாக நடைபெற வேண்டிய நல்ல பலனை இந்த ரேகையானது கெடுத்து விடுகிறது. மனித வாழ்க்கையில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வையும் இந்த ரேகை தெளிவாக கூறுகிறது. மனித வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான நிகழ்விற்கும் இந்த ரேகையின் பதிவே காரணமாக இருக்கிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த ரேகை நன்கு அழுத்தமாக பிளவுகள் கருப்புள்ளிகள் இல்லாமல் கோணல் வாணல் இல்லாமல் முக்கோணம் வட்ட வடிவம் எதுவும் இல்லாமல் இருந்தால் அந்த நபர் நல்ல குணங்கள் கொண்டவராகவும் மற்றவரை அன்பாக பார்த்து கொள்ளக்கூடியவர்களாகவும் தாராளமான மனப்பான்மை உடையவர்களாகவும் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் எப்பொழுதும் பரந்த மனப்பான்மை உடையவராகவும் திகழ்கிறார்கள். இந்த ரேகையானது சந்திரமேட்டில் கூர்மையான கத்தி போல் முடிவடைந்திருந்தால் அவர் சிறந்த கற்பனை சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நன்மைகள் பல செய்யக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். இந்த கூர்மையின் குறுக்கே ஒரு சிறு கோடுகள் வெட்டினால் அவர் நோயுள்ள கற்பனையான அதிகம் உடையவர்களாகவே இருப்பார்கள். மன சஞ்சலமும் சோர்வும் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ரேகை சிறியதாக இருந்தால் அது துரதிருஷ்டத்தை குறிக்கிறது. இந்த ரேகையானது சிறியதாக இருந்தால் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் குறிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இந்த ரேகைக்கும் வாழ்க்கை ரேகைக்கும் இடையில் தொடக்கத்தில் நிறைய குறுக்கு வெட்டுக்கோடுகள் இருந்தால் இள வயதில் இவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல இன்னல்களை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுதும் அதிகப்படியான இன்னல்களை உடையவர்கள் வாழ்க்கை ரேகையை நன்றாக தெளிவாக பார்த்து எப்பொழுது இன்னல்கள் வரும் என்பதை பற்றி தெரிந்தும் புரிந்தும் கூற முடியும். மனநிலை ரேகையும் வாழ்க்கை ரேகையும் இணைந்து தொடங்காமல் தனித்தனியாக தொடங்கினால் அது பொறாமை குணம் உள்ளவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு தைரியம் அதிகமாகவும் வீண் கோபம் வரக்கூடியவர்களாகவும் அகம்பாவம் பிடித்தவர்களாகவும் இருக்கிறார்கள். மனநிலை ரேகை வாழ்க்கை ரேகையும் இணைந்து தொடங்காமல் தனித்தனியே தொடங்கக்கூடியவர்கள் எப்பொழுதும் தீமையான குணங்கள் கொண்டவராகவும் பொறாமை குணம் அதிகம் கொண்டவராகவும் மற்றவர்களை பார்த்து எரிச்சல் படக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த ரேகை கீழ் நோக்கி வளைந்து சந்திரமேட்டை நோக்கி வளையாமல் வாழ்க்கை ரேகையில் வெட்டி கொண்டாள் அல்லது அதில் முடிந்தால் அம்மாதிரி அமைப்புடையவர்கள் தற்கொலை செய்யக்கூடியவர்களாக திகழ்கிறார்கள். வாழ்க்கை ரேகையில் உள்ள இருதய ரேகையிலும் கருப்பு புள்ளி உருவாகி இருக்கக்கூடும். அதாவது இந்த விஷயத்தை நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த ரேகை கீழ்நோக்கி வளைந்து சந்திரமேட்டை நோக்கி வளையாமல் வாழ்க்கை ரேகையை வெட்டி கொண்டால் அல்லது முடிந்தால் அம்மாதிரி அமைப்புள்ளவர்களுக்கு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் வரும். வாழ்க்கை ரேகையிலும் இருதய ரேகையிலும் கருப்பு புள்ளிகள் அந்நேரத்தில் உருவாகக்கூடும்.
செவ்வாய் மேட்டிலும் சனி மேட்டிலும் பெருக்கல் குறிகள் தன்னால் தோண்டக்கூடிய நேரமாக அது திகழும். இந்த ரேகை ஒரு குரு மேட்டிலோ வாழ்க்கை ரேகையுடனோ தொடங்கினால் இவர்கள் விடாமுயற்சியுடன் எதிலும் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வெகு கெட்டிக்காரர்கள். இவர்கள் தலைவர்களாக உருவாகக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் மேடும் குருமேடும் நன்றாக அமைந்திருந்தால் இவர்கள் நல்ல உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். உயர் பதவிகள் இவர்களுக்கு அதிகமாகவே தேடி வரக்கூடியதாகவே இருக்கும். இந்த ரேகை வாழ்க்கை ரேகையுடன் இணைந்து கீழ் செவ்வாய் மேட்டில் அல்லது கட்டை விரலுக்கு அருகில் இருந்தால் சிந்தன சக்தி குறைவாக இருக்கும். எப்பொழுதும் சிந்தனை இவர்களுக்கு மிக குறைவாகவே இருக்கும். அவசர புத்தி அதிகமாகவே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரேகை சந்திரமேட்டில் நட்சத்திர குறிகளில் முடிந்தால் அது அவர்களின் துர்மரணத்தை குறிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. அறுவை சிகிச்சையின் போது மரணம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. இந்த ரேகையானது, அதாவது நாம் சொன்ன மனநிலை ரேகையானது அங்கு இருந்தால் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அமையும். இந்த ரேகை மேல் நோக்கி வளைந்து இருதய ரேகையை வெட்டி கொண்டால், புதன் மேட்டில் வந்து முடிந்தால் அவர்கள் சதி திட்டம் தீட்டக்கூடியவர்களாகவும் விஷ குணம் கொண்டவர்களாகவும் குறைந்த ஆயுள் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ரேகை குருமேட்டை தாண்டியவுடன் மேல் நோக்கி சனி மேட்டை வந்து அடைந்தால் அது அவருடைய மனநிலை பாதிப்பை தெரியப்படுத்துகிறது. அதனால் அவர்கள் எப்பொழுதும் குழப்பமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் வெறுப்பும் அதிகமாக உண்டாகக்கூடியதாக இருக்கும். இது தற்கொலையை கூட தூண்டக்கூடியதாகவே இருக்கும். இருதய ரேகை காணப்படாமல் இந்த மனநிலை ரேகை மட்டும் அழுத்தமாக அமைந்திருந்தால் அவசரப்பட்டு பிடிவாதமுள்ளவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதிக அவசரமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். அதிக பொறாமை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் மிகைப்படுத்தி பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதிக பொய் பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். மனநிலை ரேகை சனி மேட்டின் கீழ் பிளக்கப்பட்டு இருப்பது போல் காணப்பட்டால் அது திடீர் மரணத்தை குறிக்கும். இந்த ரேகை நேராக சென்று மேல் செவ்வாய் மேட்டில் முடிந்து ரேகையுடன் மேடுகளும் நன்கு அமைந்திருந்தால் இவர்கள் பல பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகம் உழைக்கக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். பிறருக்கு உதவுவதில் இவர்களுக்கு அதிக சந்தோஷத்தை கொடுக்கும். அதிக கருணை காட்டக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள்.
இந்த ரேகை நீளத்தை குறைவாக இருந்தால் அப்படிப்பட்ட ரேகை உடையவர்கள் குழந்தைத்தனமாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய மாட்டார்கள். தன்னை பற்றியே அதிகம் நினைப்பதோடல்லாமல் தன்னிறக்கம் கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். சொந்த முயற்சி இல்லாமல் சோம்பேறிகளாகவும் இருப்பார்கள். மனநிலை ரேகைக்கும் இருதய ரேகைக்கும் உள்ள இடைவெளி அதிகமாக இருக்க வேண்டும். அதுவே வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கக்கூடும். இன்று நாம் இந்த பதிவில் மனநிலை ரேகையை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.